Om Sakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். உலகம் செழிக்க வந்தவள், உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களையும் படைத்து காக்கின்ற கருணை உள்ள தாயாக அன்னை ஆதிபராசக்தியாக Melmaruvathur இலே அவதாரம் செய்த உலகெங்கும் சக்தி நெறி ஓங்க வேண்டும், ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும் என்பதற்காக உலகத்தில் உள்ள பல்வேறு நாடுகளிலே Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்களையும் Adhiparasakthi சித்தர் சக்தி பீடங்களையும் அமைத்து நம்மையெல்லாம் காத்து வருகின்றாள். அந்த வகையிலே நமது லண்டனில் அமைந்துள்ள Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தின் இளைஞரணி மக்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஆடிப்பூரத்திலும் அவர்களுடைய பங்காக பெரியவர்கள், குழந்தைகள் என அனைவருக்கும் அம்மாவுடைய அருள் பிரசாதமாக பாலையும் பிஸ்கட்டையும் கொடுத்து அந்த சக்திகளுடைய அந்த புத்துணர்வு பெறுகின்ற வகையிலே அம்மாவோட பிரசாதமாக அவர்களிடத்திலே கொடுத்து அவர்களுக்கு அந்த களைப்பை போக்குகின்ற விதமாக இந்த பணியை பல ஆண்டுகளாக செய்து வருகிறார்கள். இந்த வாய்ப்பை கொடுத்த அம்மாவிற்கும் அருள்மிகு சின்னவர் அம்மாவிற்கும் மனமார்ந்த நன்றியை லண்டனில் வாழுகின்ற Adhiparasakthi இளைஞரணி சக்திகளெல்லாம் மகிழ்வோடு நெகிழ்வோடு இந்த தொண்டு காலத்திற்கும் அவர்கள் செய்ய அம்மாவனுடைய அருளை வேண்டி பணிகின்றார்கள். அவர்களுடைய அந்த பணி தொடரட்டும். அம்மாவனுடைய அருள்மிகு சின்னவர் அம்மா அவர்களுடைய ஆசி அவர்களுக்கு என்றும் வழிகாட்ட துணை நிற்க அருள் புரிய அவர் மலரடியை பணிகின்றோம். Om Sakthi.
Om Sakthi. நமது Maruvoor Chinnavar காணொளியை காண ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ செய்யவும். Maruvoor Chinnavar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நமது Maruvoor Chinnavar காணொளியை தொடர்ந்து கண்டு களித்து அன்னையின் அருள் பெறுவோம். மனசாட்சியோடு வேலை செய், மனநிறைவோடு தொண்டு செய். Om Sakthi.